Hello everyone, வணக்கம். என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. டெய்லியும் வந்துட்டு உங்களுக்கு different topic and video guidances கிடைக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் உள்ள போகலாம் பார்த்தீங்கன்னா குட் நியூஸ். ஸோ இந்த செப்டம்பர் மாதம் எந்த ஒரு குட் நியூஸ் உங்களை தேடி வரப்போகுது பார்க்கலாம். 3 பைல் வச்சிருக்கேன். Pile number 1 இந்த smiley face. Pile number 2 my favourite unicorn, இந்த யூனிகார்ன் பொம்மை. பைல் நம்பர் 3 இந்த ஹார்டின். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த பைல் பிடிச்சிருக்குதோ நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். மோர் தேன் ஒன் பைல் தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா இது ஜென்ரல் ரீடிங், ஸோ that உங்களுக்கு ஒரு கைடன்சஸ் அண்ட் சப்போர்ட் கிடைக்கும். இந்த விஷயத்தில் குட் நியூஸ் உங்களை தேடி வருது. அதே மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுற அந்த பைல் உங்கள் சூழ்நிலைக்கு மேட்ச் ஆகலைன்னா வேற பைல் கூட சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ பைல் நம்பர் 1, யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல்லான ஸ்மைலி சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங்கை பார்க்கலாம். ஸோ ரீடிங்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I attract more good things into my life, நான் என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை தொடர்ந்து ஈர்க்கிறேன், இல்லைன்னா வரவேற்கிறேன், அது மாதிரி நீங்கள் டைப் பண்ணி அதோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஆஃபன் வந்துட்டு இந்த ஃப்ரேஸை சொல்லுங்கள். ஸோ that உங்களுக்குள்ளார எவ்வளோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருதுன்னு மட்டும் பாருங்க. Okay, it's a very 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 good one. Okay, so pile number 1, யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல்லான ஸ்மைலி சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கு என்ன குட் நியூஸ் காத்துட்டு இருக்கு பார்ப்போம். Okay, energy is very high and good. Pile number 1, smile, சிரிக்கக்கூடிய ஒரு அழகான டைம். ஓகேங்களா? See, pile number 1, first of all வந்துட்டு உங்களோட லைஃப்ல ஏதோ ஒரு விஷயம் நகராமே இருந்திருக்குது. ஓகேங்களா? அது எதுவா வேணா இருக்கலாம். இது உங்க வேலை விஷயமா இருக்கலாம், இல்ல உங்களோட கல்யாணம், வீடு, எதுவா வேணா இருக்கலாம். அது அப்படியே நகராம நீங்க எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அதுல ஒரு பதிலும் வராம இருந்திருக்கலாம். ஒரு சில பேர் உங்க வீடு விற்கிறதுல இருந்து, வீட்டுல கல்யாணம் தேவைகள் நல்லது செய்யணும்னு நினைக்கிறதுல இருந்து, தடையாவே வருது. நானும் வந்து எவ்வளோ முயற்சி பண்றேன், அதுக்கான பதில் வரவே மாட்டேங்குது. நல்லது நடக்கிற மாதிரி வருது, கடைசியில் அது எங்களுக்கு வந்துட்டு சாதகமா வரமாட்டேங்குது. இப்போ வீடு விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, லேண்ட் இஷ்யூஸ் இருக்கு, வாங்குறாங்க, விருப்பப்படுறாங்க, ஆனா பதில் சொல்ல மாட்டுறாங்க, பெரிய பிரச்சனைகள். ஸோ எந்த ஒரு விஷயம் நகராம உங்க வாழ்க்கையில இருக்குதோ அது இப்போ நகர ஆரம்பிக்க போகுது. So you will get that ஒரு குட் சைன் கிடைக்கும், அதுக்கான ஒரு நல்ல பதில் கூட வந்துட்டு டெஃபினெட்லி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அண்ட் அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு அவேக்கனிங்னு கூட சொல்லலாம். இவ்வளவு நாளா யார்கிட்டயும் நீங்க ஏமாந்துட்டு இருக்கீங்க. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அவங்களோட உண்மையான முகம் இது வரைக்கும் உங்களுக்கு தெரியல. நீங்க அவங்கள முழுமையா நம்புறீங்கன்னு உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த டைம் யூனிவர்ஸ் உங்களுக்கு அவங்களோட உண்மையான முகத்தை காட்ட போறாங்க. அவங்க எவ்வளோ ஒரு ஈவில், எவ்வளோ ஒரு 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 இன்டென்ஷனோட இருக்காங்க, இது எல்லாத்தையும் காட்ட போறாங்க. ஸோ இது வந்து டெஃபினெட்லி வந்துட்டு நீங்க ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விதத்துல வந்துட்டு நீங்க ஸ்ட்ராங்கா ஒரு ஒரு வீக் பர்சனா இருக்கீங்க, பலவீனமா இருக்கீங்கன்னா ஒரு பலமான பர்சனாக வருவீங்க. Okay, and one very good thing என்ன அப்படின்னா வந்துட்டு உங்களுடைய வரக்கூடிய அந்த ஒரு ஜேர்னில ஒரு female person and female persons mostly, சரி, அந்த ஒரு உங்களை ஏமாத்தணும்னு நினைச்சவங்களும் ஒரு ஃபீமேலா இருக்க வாய்ப்புகள் இருக்கு, ஒரு பெண்ணாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களுமே ஒரு ஃபீமேல்னால உங்களுக்கு நிறைய ஒரு நல்லதும் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இது யாரு, என்ன, எப்படி அப்படின்ற நோ கொஷின்ஸ், இந்த கொஷின்ஸே இந்த இடத்துல ஒரு இதே கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எதிர்பார்க்காத விஷயங்கள் தான் வந்துட்டு நிறைய நடக்க போகுது இனிமேல். Okay, see this could be your dream, உங்க விஷஸ், சம்திங் வந்துட்டு அதுக்கான ஒரு டோர் ஆல்சோ வந்துட்டு ஓப்பன் ஆகும். Okay, so it's definitely a good news தான் பைல் நம்பர் 1க்கு. So you can smile, இப்போ சிரிக்க ஆரம்பிங்க. ஏதோ ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவோம் பார்த்தீங்களா, அந்த feeling, I could feel that. அந்த ஃபீலிங் வந்துட்டு நல்லாவே தெரியுது. Okay, God blessings, wonderful peace.
See, உங்களை பொறுத்த வரைக்கும் பைல் நம்பர் 1 வீட்டில் பிரச்சனைகள் இருக்குதா, ஏதோ ஒரு விஷயத்துல பிரச்சனைகள் இருக்கு, இல்லை உங்க பார்ட்னரோட சண்டை சால்வ் ஆகும், ஒரு அமைதி இருக்கும். You get that huge blessing உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. இந்த மாதம் வந்துட்டு நீங்க டெஃபினெட்லி நான் சொன்ன அந்த ஃப்ரேசஸ் யூஸ் பண்ணிட்டே இருங்க. அதே மாதிரி வந்துட்டு நிறைய நல்ல விஷயங்களை பேச ஆரம்பிங்க. எனக்கு ஏது நடக்குது, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன், அந்த வார்த்தைகள் யூஸ் பண்ணாதீங்க. டெய்லி ப்ரேயர்ஸ் மஸ்ட், ஓகேங்களா? அதே மாதிரி எங்க போறதா இருந்தாலும் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் நோட்டோடே போக வாங்கன்னு இருங்க, ஓகேவா? Because energy எல்லாமே வந்துட்டு நல்லா இருக்கு. ஓகே, அண்ட் அதே மாதிரி கொஞ்சம் பி ப்ரிப்பேர்டுன்னு சொல்லலாம். எதிர்பார்க்காத டைம்ல எல்லாமே வெரி குயிக், டக்கு டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரி இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ வந்து ஜஸ்ட் ஒன் டே எல்லா விஷயங்களும் அந்த ஒரே நாள்லேயே வந்துட்டு செஞ்சு முடிக்கிற மாதிரி வந்துடும். Okay, but this is very good news. So finally வந்துட்டு நீங்கள் ஒரு மேஜர் ரியலைசேஷனுக்குள்ளார வரீங்க. ஓகே, நான் can say this. See, and one day good opportunity எதிர்பார்க்கலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன் டே ஒரு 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 நல்ல ஒரு ஈவெண்ட்டுக்கு போறீங்க, ஒரு காம்படிஷன், அங்கே போய் ரேண்டமாக நீங்கள் கலந்துக்க போவீங்க. பட் ஆனால் போய் ஜெயிச்சுட்டு வருவீங்க. ஸோ that one day பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் லக் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ் வரும். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு மொதல் நாளே வந்து அதுக்கான ஒரு சைனும் வந்துட்டு தெரிய வரும். இந்த மாதம் வந்து கவனிச்சு பாருங்களேன். Okay, I take two more. And just face to face dealings தான். யாராவது ஏதாவது பேசுனாங்கன்னா திருப்பி பதில் பேசிட்டே போவீங்க. இந்த ஆட்டிடியூட் வருதான்னு மட்டும் பாருங்களேன். You can check that also. ஆமா அப்படிதான் என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி ஆட்டிடியூட் வரும். You can call it boldness, தைரியம்னு கூட சொல்லிக்கலாம். Okay, so definitely it's a very very good news தான் பைல் நம்பர் 1க்கு. Okay, so thank you. Pile number 2, யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல்லான யூனிகார்ன் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ என்ன குட் நியூஸ் பைல் நம்பர் 2 நீங்க ரிசீவ் பண்ண போறீங்க? Pile number 2, what this beautiful beautiful unicorn is going to give you? என்ன கொடுக்க போகுது பார்ப்போம். Pile number 2, pile number 2.
Okay, so pile number 2, ஒரு வெரி வெரி குட் நியூஸ் வெயிட்டிங்க. ரொம்ப ஒரு நல்ல குட் நியூஸ் வெயிட்டிங். ஒரு சம்திங் வெல், ஒரு உங்கள் ஃபேமிலியில் ஒரு நியூ மெம்பர் வருவாங்க. ஓகே, அண்ட் மேரேஜ், சில்ட்ரனுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு பியூட்டிஃபுல் பேபி. அண்ட் சம் ஒரு சில பேர் பெட் அனிமல்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட புதுசாக வாங்குவீங்க. அண்ட் ஆல்சோ சம் பியூட்டிஃபுல் ஏதோ ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் வந்துட்டு welcome பண்ண போறீங்க. ஓகேவா? ஸோ நல்ல விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. I could see that வீட்டுக்கு நல்லா அந்த தோரணைகள் கட்டுறது, நல்ல ஒரு டெக்கரேஷன்ஸ் எல்லாம் நிறையா, ஒரு உங்களோட பியூட்டிஃபுல் பீப்புள் உங்களை மீட் பண்ண வர்றது, எல்லாரும் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறது. So some kind of celebration இருக்கு. அண்ட் இந்த மாதம் யாரோ வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னா நிறைவேற்றுறதுக்கான ஒரு நேரம் வரும். ஸோ ரொம்ப ஒரு ஸ்பிரிச்சுவல் மந்த்தாக கூட உங்களுக்கு இருக்கும். வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். அண்ட் எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இவ்வளோ நாள் தடைகளாக இருந்துச்சுன்னா எல்லாம் விலகும். உங்களோட குலதெய்வத்தோட அருள் இருக்கும். இந்த மாதம் ரொம்பவே தெரிய வரும். அண்ட் கடவுளோட அருளும் ரொம்ப தெரிய வரும். உங்களோட கனவுல வரும். உங்க கனவுல ஏதாவது ஒரு, உங்க கனவுலையோ இல்லை உங்களோட குடும்பத்துல இருக்கிற யாரோட கனவுலையோ ஒரு பதில் வந்து சொல்லுவாங்க. ஸோ வரக்கூடிய அந்த ஒரு புது விஷயம் ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன்னு சொல்லலாங்க. இப்போ உங்க வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க, ஒரு புது பர்சனை welcome பண்ண போறீங்க, ஒரு புது சம்திங் நீங்க ஒரு welcome பண்றீங்க அப்படின்னா அது லக்கா இருக்கும். அது எதுவா வேணா இருக்கலாம். அது ஒரு பர்சனாக இருக்கலாம், இல்லை ஒரு பொருளாக இருக்கலாம், இல்லை ஒரு கார் வாங்கணும் பைக் வாங்கணும்னு நினைக்கிறதா கூட இருக்கலாம். பட் அது ரொம்ப லக்காக இருக்கும். அது வந்த நேரம் தடைகள் விலகி நிறைய நல்ல விஷயங்களும் சேர்ந்து நடக்கும். ஓகே, அண்டு ரொம்ப நாளாக ஒரு சில பேர் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இந்த மாதிரி ரொம்ப ஒரு மன அழுத்தத்திலே இருக்கிறீங்கன்னா ஒரு ஒரு அமைதி இருக்குங்க, ஒரு பீஸ்ஃபுல்னஸ் இருக்கும். எங்கேயாவது போயிட்டு வருவீங்க, எங்கேயாவது ஒரு ஒரு ரிலாக்ஸாக நிம்மதியாக போயிட்டு வருவீங்க. ஒரு சில பேர் தனியாக கூட போவீங்க. அந்த ஒரு ஜேர்னி கூட சோலோ ஜேர்னியாக கூட இருக்கும். பட் ஆனால் அது ஒரு மன அமைதி நல்லாவே கிடைக்கும். மனக்குழப்பங்கள் தெளிவடையும். ஏதோ ஒரு இல்லாத பிரச்சனைகளை நீங்களா கற்பனை பண்றீங்களோ, இல்லை இருக்கிற பிரச்சனைகளை ஓவரா யோசிச்சுட்டு நீங்களா பயப்படுறீங்களோ, எல்லாத்துக்குமான ஒரு தீர்வு ஒரு இந்த மாதம் நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனா அதுக்கும் உங்களுடைய ஒரு சில முயற்சிகள் ரொம்ப முக்கியம். சூழ்நிலைகள் அமையும், அது நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதுதான் நாளைக்கு தள்ளி போடுறேன், நாளா நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட போட வர வாய்ப்புகள் வந்துட்டு தள்ளி போயிட்டே இருக்கும்.
ஓகேங்களா? அந்த தவறை மட்டும் பண்ணிடாதீங்க. அண்ட் உங்களோட சில்ட்ரன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட சில்ட்ரன் வந்துட்டு உங்களோட வேல்யூ அவங்களுக்கு புரியும். நீங்கள் அவங்களுக்காக எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க, உங்கள் பசங்களுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்காக நீங்கள் நிறைய செஞ்சுருக்கீங்க, நிறைய விஷயங்களை பொறுத்து இருக்கீங்க, நிறையா அன்பு காட்டுறீங்கிற ஒரு ஒரு தெளிவு இருக்கும். உங்கள் மேலே இன்னும் பாசம் அதிகரிக்கும். அவங்களுக்காக அவங்க செய்வாங்க, நல்லது செய்வாங்க, பாசம் காமிப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் சரி, உங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் சால்வ் ஆகி அவங்களோட வேல்யூ புரிய ஆரம்பிக்கும். பாசம் காமிப்பீங்க, அவங்களுக்காக ஏதாவது ஒரு ஒரு வாங்கி கொடுப்பீங்க, ஒரு கிஃப்ட் மாதிரி ஏதாவது மனசறிஞ்சு வாங்கி கொடுப்பீங்க, நீங்களாவே உங்களுக்கே தோணும். ஸோ ஒரு பியூட்டிஃபுல் பாண்டிங், அந்த ஒரு ஃபீலிங், அதுவே ஒரு குட் நியூஸ் தான் இல்லையா? ஸோ கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். See, you got that good luck. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சம்திங் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் எந்த விஷயத்தை welcome பண்ணுறீங்களோ அது மூலியமா லக்கு, குட் லக் எல்லாமே வருது. It's very good sign. தெரிய வருங்க. அதாவது ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்திலே தெரியும், இல்லைன்னா அது பாதிக்கு மேலே வந்துட்டு தெரிய வரும். நீங்கள் வந்து எல்லா பிரச்சனைகளும் கடந்து ஏதோ ஒரு நல்லதை நோக்கி தான் போயிட்டு இருக்குங்கிற ஒரு தெளிவு இருக்கும். அதாவது அந்த ஒரு நாளாவது, அந்த ஒரு நிமிஷமாவது உங்க மனசுக்குள்ள தோணும், எஸ் நம்ம கரெக்டான டைரக்ஷன்ல போறோம். It's very good sign, தெரியும் உங்களுக்கு. ஒரு ரெண்டு வந்திருக்கா, ஃபர்கிவ்னஸ் அண்ட் ட்ரஸ்ட். ஒரு விஷயம் என்னன்னா, யாரையோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஃபர்கிவ் பண்ண சொல்றாங்க. Because to gain the trust in that relationship. அதாவது இப்போ உங்களுக்கு மேபி லவ் மேல இல்லைன்னா வந்துட்டு ஏதோ ஒரு இது மேல பற்று போயிருக்கும், விருப்பம் போயிருக்கும். அதை நினைச்சாவே உங்களுக்கு ஏதோ பழைய ஞாபகங்கள், இன்சிடென்ட்ஸ் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அந்த இன்சிடென்ட்டையோ சரி அந்த விஷயத்தையோ நீங்க இன்னும் மன்னிக்காம மறக்காம வச்சிருக்கீங்க. ஒரு சில பேர் அதனாலதான் இன்னும் லவ் பண்ணாம, இன்னும் கல்யாணங்கிற ஒரு இதுக்குள்ள போகாம பயந்துட்டு தனியாவே இருக்கிறேன்னு இருக்கீங்க. It is because அந்த ட்ராமானால. பட் ஆனா you need to trust, ஓகேங்களா? இனி உங்களோட வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா உங்க பாஸ்ட்ல யார் யார் பர்சன் எதை ஒரு விஷயத்த மனசுல இன்னும் ஹோல்டு பண்றீங்களோ அதை விலக்கி வைங்க. த்ரூ ஃபர்கிவ்னஸ், மன்னிச்சு விட்டுருங்க. நீங்க ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த பர்சன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுருங்க. இல்ல என்னால கேட்க முடியல அப்படின்னா சாமி கிட்ட போய் நின்றுட்டு உங்க பேரை சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு end that. And you can trust your upcoming beautiful journey. Beautiful ஜேர்னியை வந்துட்டு ட்ரஸ்ட் பண்ணுங்க. Okay, which is much needed. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். Okay, so this is beautiful good news for pile number 2. Thank you. Pile number 3, யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல் பைலை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம்.
Okay, got this river, tears and blessing. Okay. See, pile number 3க்கு can you see too much of peacefulness? நல்லாவே தெரியுது. உங்களோட நிறைய அழுதுருக்கீங்க இல்லையா, நிறைய டியர்ஸ், கவலைகள், அதுக்கான அழுகைகள். ஓகேவா? நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு, பார்த்தாச்சு, அதெல்லாம் நினைச்சு நிறைய அழுகைகள். சம்டைம்ஸ் அமைதியா இருந்தாலும் பழைய ஞாபகங்கள் ஏதோ ஒரு சாங் கேட்டா கூட அழுவீங்க. அவ்வளோ தாக்கம் மனசுக்குள்ளார இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பா டியர்ஸ் இருக்கும், அழுவீங்க. ஆனா அது சந்தோஷத்துக்காக, ஹாப்பி டியர்ஸ். ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, அதை நினைச்சு ரொம்ப மனசர ரொம்ப ரொம்ப என்ன சொல்லுவாங்க, பயங்கர சந்தோஷத்துல அழ ஆரம்பிச்சிருவீங்க. ஹாப்பி டியர்ஸ்ன்னு சொல்லலாம். உங்களோட லவ்டு ஒன்ஸ் கிட்ட, உங்க ஃபேமிலி கிட்ட ரொம்ப ஷேர் பண்ணுவீங்க அதை. அவ்வளோ சந்தோஷங்கள் இருக்கும். ஃபைனலி ஃபைனலி இதுக்காகவா இவ்வளவு நாட்கள் பொறுமையாக இருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அந்த மொமெண்ட் வந்துட்டு இருக்கு. It is very near, அதுன்னு வந்துட்டு தான் இருக்குது. ஸோ உங்களுக்கான அந்த பிளஸ்ஸிங் இந்த டைம் தெரியும். நான் நிறைய நல்ல விஷயம் செய்யறேன், ஆனா எனக்கு மட்டும் ஏங்க பிளெஸ்ஸிங் கிடைக்கவே மாட்டேங்குது, நிறைய பேர் சொல்றீங்கல்ல, அதுக்கான timing it is near. Can you see the blessing? இங்க பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கவலைகள் மறையும். அதாவது ஒரேடியா மறையும் அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா மறையும். ஏன்னா நீங்க ஒரு எமோஷனல் டைப்பா இருக்கலாம். மேபி நீங்க ரொம்ப எமோஷனல் டைப், அதனால அந்த ஒரு பெயின் கொஞ்சம் கொஞ்சமா மறையும். அண்ட் அதே மாதிரி வந்துட்டு like you will balance. அதாவது உங்களோட வாழ்க்கையில நீங்க கத்துக்கிட்ட விஷயம், கத்துக்கிற விஷயம் பேலன்ஸ். இனி வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க நிறைய விஷயங்களை வந்துட்டு பேலன்ஸ் பண்ணிட்டு வர போறீங்க. அது வந்து உங்களுக்கு எவ்வளவோ நிறைய நன்மைகளை தரப்போகுது, எதிர்பார்க்காத நன்மைகள் தரும். ஓகேங்களா? பணம் விஷயமாக யாராவது உங்களை ஏமாத்திருக்கலாம், நம்பி ஏமாத்திருப்பாங்க. அவங்க வந்து மன்னிப்பு கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏமாந்த ஏதோ ஒரு விஷயத்துல நம்பி ஏமாந்தீங்கன்னா எதுல ஏமாந்தீங்களோ அது வேற ரூபத்துல உங்களை தேடி வரும். நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டாம்.
அந்த டைம் வர்றப்போ உங்களோட இன்ட்யூஷன், உங்களோட உள்ளுணர்வு கரெக்டாக உங்களை கைட் பண்ணும். ஓகேங்களா? அந்த நல்ல டைம் வர்றப்போ கரெக்டாக கைட் பண்ணும். அண்ட் ஒரு சில பேர் வந்துட்டு ஒரு பிரைட்டர் டேஸ்குள்ளார போக போறீங்க. It is very good sign. And அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவங்களுக்கு டெஃபினெட்லி அந்த கவர்மெண்ட் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இல்லை அது சம்மந்தமாக டீல் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். ஜஸ்டிஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா எஸ், ஜஸ்டிஸ் உங்களுக்கு ஃபேவராகவே வந்திருக்கும் மோஸ்ட்லி. ஸோ இப்போ தான் சொன்னேன், கெரியர் விஷயத்தில், கவர்மெண்ட் ஜாப் விஷயத்தில் நல்ல எதிர்பார்ப்புகள் இருக்கும். கெரியரில் நல்ல மூமெண்ட் இருக்கும், ஆனால் ஸ்லோவாக இருக்கும். அதுதான், அதாவது மூமெண்ட்டே இல்லைன்னு சொல்ல முடியாது, எதுவுமே நகர மாட்டேங்குதுங்க வேலை விஷயமா அப்படின்னு சொல்ல முடியாது, இருக்கும், ஆனால் ஸ்லோவாக இருக்கும். பட் ஆனால் ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு சில பேர் நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கீங்க, ஆனால் ஸ்டேபிளாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த உடனே டாப்ல போய் உட்கார்றதெல்லாம் செட் ஆகாது. Because நீங்கள் செல்ஃப் மேடு பர்சனாக இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்களாவே உங்களோட வேலையிலிருந்து உங்க வாழ்க்கையை நீங்களாவே முயற்சி பண்ணி பில்டு பண்ணிட்டு வரீங்க, நகர்த்திட்டு வரீங்க, யாரோட உதவியும் இல்லாம. ஸோ அதனால ரொம்ப ஸ்லோவா போகும், ரொம்ப ஸ்டேபிள் அண்ட் ஸ்டெடியா போகும், நிலையா நிற்கும். நீங்க உங்க காம்படிட்டர்ஸோட வந்துட்டு கம்பேர் பண்ணாதீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க விஷயத்துல கொஞ்சம் அது மட்டும் கவனமா இருங்க. நீங்க காம்படிட்டர்ஸை வச்சுட்டு because அந்த ஒரு காம்படிஷன், நானும் உள்ளார வந்து ஜெயிக்கணும், சீக்கிரம் குயிக்கா போகணும் அப்படின்றதுக்குள்ளார வராதீங்க. அது உங்களுக்கு செட் ஆகாது. பொறுமையா வந்தாலும் ஒன் டே எவ்ரி திங் நீங்க வந்துட்டு கெயின் பண்ணுவீங்க. ஓகேவா? But you are in the right direction, correct டைரக்ஷன்ல இருக்கீங்க. Confidence, get that confidence. அதாவது இது எப்படின்னா, நீங்க வந்து முன்னாடியெல்லாம் ரொம்ப புலம்பிகிட்டே இருப்பீங்களா, அந்த ஒரு விஷயம் இருக்கு. ஒரு சின்னதா ஏதாவது ஒண்ணு நடந்துருச்சுன்னா கூட அவ்வளோ புலம்புவீங்க, அவ்வளோ பிளேம் பண்ணுவீங்க, அவ்வளோ குறை சொல்லுவீங்க, உங்களையும் திட்டுவீங்க, எல்லாரையும் திட்டுவீங்க. Because நீங்க சின்ன விஷயங்களை பர்சனலா எடுத்துக்குவீங்க. But this time you get that huge huge confidence. ஏஞ்சல்ஸோட blessings, டிவைனோட blessings, guidances இருக்கும். இந்த மாசத்திலேயே நீங்க கரெக்டா டெய்லி ப்ரேயர்ஸ், கரெக்டான விஷயத்துல உங்களோட வேலையை மட்டும் கவனம் செலுத்திட்டு உங்களோட லைஃபை கவனம் செலுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸை பார்ப்பீங்க. ஏஞ்சல் ஃபெதர்ஸ் கூட ஒரு சில பேர் பார்ப்பீங்க. ஒயிட் ஃபெதர்ஸை பார்க்க கூட வாய்ப்பு இருக்கு.
ஓகேங்களா? You can expect that 222, 111 பார்க்கலாம். சம்டைம்ஸ் 444, அந்த மாதிரி நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸை கூட வந்துட்டு நீங்கள் பார்ப்பீங்க. See, it is like your rising. அதுதான் உங்கள் வீக்னஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த்தாக மாறுது. அது கொஞ்சம் ஸ்லோவாக மாறுறனால உங்களுக்கு தெரியல, அதுதான் வித்தியாசம். ஆனால் ஆல்ரெடி நீங்கள் மாறிட்டு தான் வரீங்க. அதை வெளிக்காட்டுறதுக்கு டைம் வரல. மனசு உள்ளர இருக்கு, உள்ளுக்குள்ள மாறியாச்சு ஆல்ரெடி. அது வெளிக்காட்ட இது வரைக்கும் டைம் வரல. அது இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். Okay, so can expect that peacefulness in relationship. So சொந்த பந்தங்களோட சண்டை, வீட்டில் இருக்கிறவங்களோட சண்டை, கூட பிறந்தவங்களோட சண்டை, பார்ட்னரோட சண்டை, ஃப்ரெண்ட்ஸோட சண்டை, அதில் ஒரு பீஸ்ஃபுல்னஸ் வரும், சமாதானம் ஆவீங்க. Okay, music is going to be healing. இவ்வளோ, அதாவது உங்களுக்கு அந்த மியூசிக் எந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதே நீங்கள் பாருங்கள். சம்வேர் வெரி குட் ஹீலிங்காக இருக்கும். ஒரு சில பேருக்கு மியூசிக் லேர்ன் பண்ணணும், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் லேர்ன் பண்ணணுன்ற ஆசைகள் இருந்தால் இந்த மாதம் கூட ட்ரை பண்ணுவீங்க. Yes, you will get that luck வருங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு மூலியமா லக்கு உங்களுக்கு வரும் definitely. Oh, here is a crown, beautiful crown. Can you see? It's time to wear it. அவ்வளோதான் அழகு. ஓகேங்களா? ஸோ இது வந்து வெரி குட் நியூஸ் தாங்க. Pile number 3 உங்களுக்கான ஒரு டைம் வந்திருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. That's it. கிடைக்கிற சான்ஸை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்ப ஃபேவர் பண்ணும். ஓகே, ஸோ பி அலர்ட் இந்த மாதம். அண்ட் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் I attract more good things into my life, நான் என் வாழ்க்கையில் தொடர்ந்து நல்ல விஷயங்களை இழுத்துக்கிட்டே வரேன், வரவேற்கிறேன், இது மாதிரி டைப் பண்ணி கிளைம் பண்ணிக்கோங்க. That's all. Thank you. So 3 reading fantastic, ரொம்ப நல்லா இருக்கு. இது எல்லாம் ஜென்ரல் ரீடிங். பர்சனலாக தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை வச்சு பர்சனலி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.